Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி நான்குல பதினோராவது கணக்கு பார்க்க போறோம். எட்டாயிரம் மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரத்தில் ஆயிரத்தி முந்நூறு பேர் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மூவாயிரம் பேர் பெண்கள். மேலும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் முப்பது சதவீதம் உள்ளனர் எனவும் தெரிய வருகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபர் பெண்ணாக அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது மொத்த மக்கள் தொகை நமக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது என் எஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க எட்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒரு நிகழ்ச்சி, பெண்கள் ஒரு நிகழ்ச்சி. ஸோ நம்ம ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களை நிகழ்ச்சி ஏ அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எப்படி என் ஆஃப் எஸ் ஆக இருக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து நமக்கு எண்ணிக்கை தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் ஆஃப் ஏயின் மதிப்பு ஆயிரத்தி முந்நூறு. அதே மாதிரி பெண்களின் எண்ணிக்கை மூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் ஆஃப் பியும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க மூவாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என் ஆஃப் ஏ மற்றும் என் ஆஃப் பி தெரியும் போது பி ஆஃப் ஏ வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். N of A by N of S. So ஆயிரத்தி முந்நூறு பை எட்டாயிரம் அப்படிங்கிறது தான் நமக்கு பி ஆஃப் ஏயின் மதிப்பு. அதே மாதிரி என் ஆஃப் பியின் மதிப்பு தெரியும். So P of B equal to N of B by N of S. So N of பியின் மதிப்பு மூவாயிரம், என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு எட்டாயிரம். ஸோ நம்ம பி ஆஃப் ஏ மற்றும் பி ஆஃப் பி வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, மேலும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் முப்பது சதவீதம் பேர் உள்ளனர் எனவும் தெரிய வருகிறது. ஸோ பெண்களின் எண்ணிக்கையான இந்த மூவாயிரத்துல முப்பது சதவீதம் பேர் வந்து ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் இருக்கிறாங்க. அதாவது இந்த மூவாயிரத்துல முப்பது சதவீதம் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த எண்ணிக்கை வந்து ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் இருப்பாங்க, பெண்களாகவும் இருப்பாங்க. ஸோ அப்போ நமக்கு கொடுத்துருக்கிற இந்த மதிப்பு என்ன அப்படின்னா ஏ வெட்டு பி வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமாகவே இருப்பாங்க, பெண்ணாகவும் இருப்பாங்க, ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ அந்த எண்ணிக்கையை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என் ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு பெண்களின் எண்ணிக்கையில் முப்பது சதவீதம் பேர் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள். ஸோ பெண்களின் எண்ணிக்கை மூவாயிரம், அந்த மூவாயிரத்தில் முப்பது சதவீதம். முப்பது சதவீதம்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மூவாயிரம் பெருக்கல் முப்பது பை நூறு. ஸோ இதை வகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மூன்று மூன்றா ஒன்பது, தொள்ளாயிரம் கிடைக்கும். ஸோ என் ஆஃப் ஏ வெட்டு பி வந்து நமக்கு தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இதுல இருந்து பி ஆஃப் ஏ வெட்டு பி நம்ம கண்டுபிடிக்கிறோம். என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S.
So n of A வெட்டு பி தொள்ளாயிரம் பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு எட்டாயிரம். ஸோ நமக்கு இப்போ பி ஆஃப் ஏ தெரியும், பி ஆஃப் பி தெரியும், பி ஆஃப் ஏ வெட்டு பி தெரியும். கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபர் பெண்ணாக அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவு. அல்லதுன்னு வந்தாலே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பெண்ணாக அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராக, ஏ அல்லது பி அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. ஏ அல்லது பினாலே நம்ம என்ன கண்டுபிடிப்போம் அப்படின்னா P of A union B கண்டுபிடிப்போம். ஸோ நமக்கு P of A, P of B, P of A வெட்டு பி தெரியும். P of A union B ஈஸியாக நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றப்படி P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஸோ இந்த மூன்று மதிப்புகளையும் பிரதியிடுறோம். ஆயிரத்தி முந்நூறு பை எட்டாயிரம் ப்ளஸ் மூவாயிரம் பை எட்டாயிரம் மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி தொள்ளாயிரம் பை எட்டாயிரம். ஸோ இதில் மூன்றுலையுமே பகுதி சமமாக இருக்குது. ஸோ ஒரே தடவை எடுத்து எழுதிக்கிறோம். மேலே ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் இந்த மூவாயிரம் மைனஸ் இந்த தொள்ளாயிரம். ஸோ இது ரெண்டையும் கூட்டும்போது நாலாயிரத்தி முந்நூறு கிடைக்கும். நாலாயிரத்தி முந்நூறு மைனஸ் தொள்ளாயிரம் பை எட்டாயிரம். ஸோ மூவாயிரத்தி நானூறு பை எட்டாயிரம் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டா பதினான்கு, நான்கு ரெண்டா எட்டு ஜீரோ, ரெண்டால் வகுத்துருக்குறோம். ஸோ பதினேழு பை நாற்பது அப்படின்னு சொல்லி பி ஆஃப் ஏ யூனியன் பியின் மதிப்பு கிடைச்சிருக்குது. நம்ம ஆன்சரை எடுத்து எழுதியிருக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபர் பெண்ணாக அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவு பதினேழு பை நாற்பது அப்படின்னு சொல்லி எழுதிக்கிட்டோம். நமக்கு கணக்கில் மொத்த மக்கள் தொகை என் ஆஃப் எஸ் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ என் ஆஃப் ஏயும் கொடுத்துட்டாங்க. மூவாயிரம் பெண்கள், ஸோ அதுவும் என் ஆஃப் பியின் மதிப்பு கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து பி ஆஃப் ஏ மற்றும் பி ஆஃப் பி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்து நமக்கு கொடுத்துருக்கிறது ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் முப்பது சதவீதம் பேர் உள்ளனன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பெண்களின் எண்ணிக்கையில் முப்பது சதவீதம் பேர் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ ஏ வெட்டு பியின் மதிப்பு கொடுத்துருந்தாங்க, அதுவும் என் ஆஃப் ஏ வெட்டு பி. ஸோ அதிலிருந்து பி ஆஃப் ஏ வெட்டு பி கண்டுபிடிக்கிறோம். இப்போ நமக்கு P of A, P of B மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பு தெரியும். P of A union B தான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க. அதாவது பெண்ணாக அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஏ அல்லது பின்னு சொல்லும்போது P of A union B நம்ம கண்டுபிடிப்போம். நிகழ்தகவின் கூட்டல் தேற்றத்தின்படி ஏ யூனியன் பியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.